நாம் இன்றைக்கி குடமிளகாய் சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகாய் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ரெட் கலர் குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். க்ரீன் கலர் குடமிளகாயும் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டான குடமிளகாய் சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.